லாஸ் ஏஞ்சல்ஸில் இப்போது என்ன நடக்கிறது என்று பார்த்தீர்களா? காட்டுத்தீ நகரம் முழுவதும் பரவி வருகிறது. வீடுகள் போய்விட்டன. மக்கள் பாதுகாப்புக்காக ஓடுகிறார்கள். இது குழப்பம். அது உங்களை சிந்திக்க வைக்கிறது, இல்லையா? வாழ்க்கை எவ்வளவு பலவீனமானது என்பதை பற்றி. இது எனக்கு சோதோம் மற்றும் கொமோராவை நினைவூட்டுகிறது. உங்களுக்கு தெரியும், ஆதியாகமம் 19 வசனம் 24. பிறகு கர்த்தர் சோதோம் மற்றும் கொமோரா மீது எரியும் கந்தகத்தை பொழிந்தார். அவர்கள் கடவுளுக்கு முதுகில் திரும்பியதால் பாவத்தின் காரணமாக அவர்களின் அழிவு வந்தது. ஆனால் இங்கே விஷயம், இப்படிப்பட்ட காலங்களைப் பற்றி இயேசு நம்மை எச்சரித்தார். லூக்கா அதிகாரம் 17 வசனங்கள் 28 முதல் 30 வரை, மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளில் இப்படித்தான் இருக்கும் என்றார். மக்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ்வார்கள், அறிகுறிகளை புறக்கணிப்பார்கள், பின்னர் திடீரென்று தீர்ப்பு வரும். நண்பர்களே, இந்த தீ விபத்துகள் முடிவாக இருக்காது, ஆனால் அவை ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. தம்மிடம் திரும்பவும் மனம் திரும்பவும் தயாராக இருக்கவும் கடவுள் நமக்கு நினைவூட்டுகிறார். அதனால் நாளைக்காக காத்திருக்க வேண்டாம். பிரார்த்தனை செய்வோம், கடவுளுடன் சரியாக இருப்போம், துன்பப்படுபவர்களுக்கு உதவுவோம். பாதுகாப்பாக இருங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இயேசு விரைவில் வருகிறார்.